வணக்கம், வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு Visharad Poorvardhல அப்பூதி அடிகள் நாவுக்கரசரிடம் கொண்ட பேரன்பினை விளக்குக அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை தான் நாம இன்னைக்கு கேட்க போறோம். பெரிய புராணம் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களாப்பா? அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறை கூறக்கூடிய நூல். இந்த பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். இதுல பெரிய புராணத்தில் திருநாவுக்கரசரின் வாழ்க்கை வரலாறை கூறும் பொழுது அவரின் மேல் அதீத பற்றுதலை கொண்ட அப்பூதி அடிகளின் கதையும் நமக்கு கூறப்படுகின்றது. அப்பூதி அடிகளோட கதைக்குள்ள பெயரலாமா? இப்ப நம்ம திருநாவுக்கரசர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்னா, ஒவ்வொரு ஊர் ஊரா போய் அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி விட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அப்படி நம்ம திருநாவுக்கரசர் வந்து சேரக்கூடிய ஊர் எதுன்னா திங்களூர். இந்த திங்களூர்ல தான் அப்பூதி அடிகள் வசித்து கொண்டு இருக்கின்றார். இந்த அப்பூதி அடிகளுக்கு திருநாவுக்கரசர்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தன்னோட பசங்க ரெண்டு பேருக்குமே திருநாவுக்கரசரோட பேரையே வச்சிருக்கிறாரு. மூத்த பையனை மூத்த திருநாவுக்கரசுன்னு கூப்பிடுறாரு, ரெண்டாவது பையனை இளைய திருநாவுக்கரசுன்னு கூப்பிடுறாரு. இதே மாதிரி அவர் அந்த வீட்டுல வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கும் நாவுக்கரசர்னே பேரு விடுறாரு. அதே மாதிரி அவர் ஏற்படுத்தக்கூடிய தண்ணீர் பந்தல், சோலை, குளம், நடைபாதை இதுக்கு எல்லாமே நாவுக்கரசரோட பேரையே வைக்கிறாரு. இந்த நேரத்துல திங்களூருக்கு வரக்கூடிய திருநாவுக்கரசர் தன்னுடைய பெயரை எல்லா இடத்துலையும் பார்க்கிறாரு. இதற்கு காரணம் யாருன்னு விசாரிக்கிறாரு. அப்பதான் ஊர் மக்கள் சொல்றாங்க, அப்பூதி அடிகள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு நாவுக்கரசர் மேல பயங்கர மரியாதை, அவர் தான் எல்லா இடத்துலையும் திருநாவுக்கரசரோட பேரை வச்சிருக்கிறாருன்னு சொல்றாங்க. இதை அறியக்கூடிய திருநாவுக்கரசருக்கு ஆச்சரியமா போயிருது. இப்படி தன்மேல் பற்று கொண்டுள்ள அந்த அப்பூதி அடிகளை பார்க்கணும்னு நினைக்கிறாரு நம்ம நாவுக்கரசர். உடனே நம்ம நாவுக்கரசர் என்ன பண்றாரு, அப்பூதி அடிகளோட வீடு எங்க இருக்குன்னு விசாரிச்சு அப்பூதி அடிகளோட வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாரு. அப்பூதி அடிகள் தன் வீட்டு வாசல்ல யாரோ ஒரு சிவனடியார் வந்து நிக்கிறாருன்னு நினைச்சுக்கிறாரு. வேகமா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து வாங்க வீட்டுக்குள்ளன்னு உபசரிக்கிறாரு. அப்பூதி அடிகளுக்கு தன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறது திருநாவுக்கரசர் தான்னு தெரியாது. ஏன்னா அப்பூதி அடிகள் இதற்கு முன்னால திருநாவுக்கரசரை பார்த்தது கிடையாது. ஆனா திருநாவுக்கரசரும் தான் தான் திருநாவுக்கரசர்னு சொல்லாம அப்பூதி அடிகள்கிட்ட கேட்கிறாரு, ஐயா, நீங்கள் அன்புடன் அமைத்த தண்ணீர் பந்தலுக்கு உங்க பேரை வைக்காம யாரோ ஒரு திருநாவுக்கரசர்னு ஒருத்தர் பேரை வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட உடனே அப்பூதி அடிகளோட மனசு கலங்குது, வருத்தப்படுறாரு. அதே நேரத்துல அவருக்கு கோபமும் வருது. அவர் திருநாவுக்கரசர்கிட்ட சொல்றாரு, நீங்க இந்த மாதிரி கேட்கறது நல்லா இல்லைங்கய்யா. நாவுக்கரசர் சமணர்கள் செய்த கொடுமைகளை எல்லாம் வென்று உலகில் சைவ சமயத்தை நிலைநாட்டிய பெரியவருங்கிறது உங்களுக்கு தெரியாதா? வேறு யாரோ ஒருத்தர் பேருன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? அது சரி, நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்பூதி அடிகளின் சைவ சமய பற்றை கண்டு மனம் உருகி போய் நிக்கிறாரு நம்ம திருநாவுக்கரசர். உடனே அப்பூதி அடிகள்கிட்ட சொல்றாரு, சமண மதத்தவனாக இருந்து இறைவரால் சூளை நோயால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட எளியவன் திருநாவுக்கரசனாகிய நான் தான் அப்படின்னு சொல்றார். இதை கேட்ட உடனே அப்பூதி அடிகளுக்கு ஏதோ கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்து நிக்கிற மாதிரி அவ்வளவு சந்தோஷம். திருநாவுக்கரசரை அப்படி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அவருடைய கால்களை நல்ல நீரால் கழுவி விட்டு அவரை அமரச் செய்து, கண்டிப்பா நீங்க இன்னைக்கு எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி, மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு இவங்க எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துறாரு. நம்ம திருநாவுக்கரசரும் அப்பூதி அடிகள் வீட்டுல சாப்பிட்டுட்டு போறதுக்கு சம்மதிக்காரு. மூத்த திருநாவுக்கரசனை பாம்பு தீண்டுதலும் அப்பூதி அடிகளின் பக்தியும். திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகள் வீட்டுல சாப்பிடுறேன்னு சொல்லிட்டார்ல, இதனால அப்பூதி அடிகளோட மனைவி திருநாவுக்கரசருக்காக உணவெல்லாம் தயார் பண்றாங்க. இந்த நேரத்துல திருநாவுக்கரசருக்கு உணவு படைப்பதற்காக வாழை இலையை அறுத்துட்டு வர சொல்றாங்க அப்பூதி அடிகளோட மனைவி. இதற்காக வாழை இலையை அறுப்பதற்கு மூத்த திருநாவுக்கரசு செல்கின்றான். அங்க போய் வாழை இலையை அந்த குழந்தை அறுத்துட்டு இருக்கும்போது வாழை மரத்தின் அடியில் இருந்த ஒரு நாகப்பாம்பு மூத்த திருநாவுக்கரசனை தீண்டி விடுகின்றது. பாம்பின் விஷம் அந்த சிறுவனின் உடலில் ஏறுகின்றது. ஆனாலும் கூட அந்த சிறுவன் அந்த இலையோட ஓடி வந்து அவங்க அம்மா கையில அந்த இலைய கொடுத்துட்டு மயங்கி கீழே விழுறான். மயங்கி கீழே விழக்கூடிய பையன் இறந்தும் போகின்றான். இதை பார்க்கக்கூடிய அப்பூதி அடிகளும் அவரது மனைவியும் சத்தமே காட்டல. அந்த பையனை ஒரு பாயில சுத்தி ஓரமா தூக்கி வச்சிடுறாங்க. வச்சிட்டு திருநாவுக்கரசரை போய் சாப்பிடுறதுக்கு கூப்பிடுறாங்க. திருநாவுக்கரசருக்கும் தெரியல மூத்த திருநாவுக்கரசரை பாம்பு தீண்டி அந்த சிறுவன் இறந்து விட்டான் என்று. அவரும் வந்து உட்கார்றாரு. இலையெல்லாம் போட்டாச்சு, சாப்பாடு பரிமாற போறாங்க. அந்த நேரத்துல நம்ம திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகள் கிட்ட சொல்றாரு, மூத்த திருநாவுக்கரசரை வர சொல்லுங்க, நான் அவன் கூட தான் உட்கார்ந்து சாப்பிடுவேங்கிறாரு. இதை கேட்ட அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசர் கிட்ட அவன் இப்போது உதவான் அப்படிங்கிறார். உடனே திருநாவுக்கரசருக்கு அங்கே ஏதோ தவறு நடந்திருக்கின்றது என்று தெரிகின்றது. உடனே அப்பூதி அடிகள் கிட்ட சொல்றாரு, உண்மையை கூறுங்கள். வேற வழி இல்லாம அப்பூதி அடிகளும் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்றாரு, பெரியவர் அமுதுண்ண வேண்டும் என்ற ஒரே காரணத்தினாலதான் நான் இந்த விஷயத்தை மறைச்சேன், நீங்க என்னைய தப்பா நினைச்சுக்கிட கூடாதுன்னு சொல்றாரு. இதை கேட்கின்ற திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகளின் பேர் அன்பினையும் பக்தியையும் உணர்ந்தவராய் மூத்த திருநாவுக்கரசின் உடல் அருகே சென்று ஒன்றுகொலாம் என தொடங்குகின்ற பதிகத்தை பாடுகின்றார். அந்த பதிகத்தை பாடி முடிக்கும் பொழுது அந்த சிறுவனின் உடலில் இருக்கின்ற விஷமானது நீங்கி சிறுவன் தூங்கி எழுவதைப் போல் எழுந்து நிற்கின்றான். திருநாவுக்கரசரோ மூத்த திருநாவுக்கரசனுக்கு திருநீறு அணிவித்து இருவரும் அமுதுண்டனர். இந்த நிகழ்ச்சியிலிருந்து அப்பூதி அடிகளின் பக்தியும் திருநாவுக்கரசரின் அன்பும் இக்காப்பியத்தில் புலப்படுகின்றது.
இந்த கேள்வி மிக முக்கியமான கேள்வி, கண்டிப்பாக உங்கள் வினாத்தாளில் இருக்கும். நான் சொன்னது கூட உங்களுக்காக ஒரே கதையாக தான் சொன்னேன், புரிஞ்சுக்கிறதுக்கும் எளிதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுவரை பொறுமையுடன் இந்த காணொலியை கண்ட அத்தனை பேருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.